ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். நிகழ்ச்சி முடிந்ததும் அந்த நபர் தனது உதவியாளரான இளம் முகமதியரிடம் உருது மொழியில் சில வார்த்தைகளை பேசுகிறார். அவர் என்னை அணுகி பின்புறத்தில் நிற்கும் ஒரு கூடாரத்திற்குள் நுழையச் சொல்கிறார். ஏனெனில் அவரது எஜமானர் எனக்கு ஏதோ ஒன்று சிறப்பாக காட்ட இருக்கிறது. இளைஞர் வெளியே மக்கள் கூட்டத்தை தடுக்க நிற்கிறார். நான் அழகாக உடையணிந்த அந்த மனிதருடன் கூடாரத்திற்குள் நுழைகிறேன். உள்ளே அந்த அமைப்பு உண்மையில் நான்கு நிமிர்ந்த தூண்களைச் சுற்றி விரிக்கப்பட்ட ஒரு துணி பிரிவாக இருப்பதையும் அது மிகவும் கூரையற்றதாக இருப்பதையும் காண்கிறேன். எனவே ஒருவர் அதன் உள்ளேயும் வெளியேயும் கிட்டத்தட்ட நன்றாக பார்க்கலாம். ஒரு வெற்று லேசான மர மேசை மையத்தில் உள்ளது. அந்த மனிதர் ஒரு துணி மடக்கை திறந்து பல சிறிய பொம்மைகளை வெளியே எடுக்கிறார். ஒவ்வொன்றும் சுமார் இரண்டு அங்குல உயரம் உள்ளது. தலைகள் வண்ண மெழுகாலும் கால்கள் தட்டையான இரும்பு பொத்தான்களால் மூடப்பட்ட கடினமான வைக்கோலால் ஆனவை ஆகும். பின்னர் மனிதர் சிறிய உருவங்களை மேசையில் வைக்கிறார். இதனால் ஒவ்வொன்றும் அதன் இரும்பு பொத்தான்களில் மிகவும் நிமிர்ந்து நிற்கின்றன. அவர் மேசையிலிருந்து ஒரு கெஜம் விலகி உருது மொழியில் கட்டளைகளை வழங்கத் தொடங்குகிறார். ஒரு நிமிடம் அல்லது இரண்டு நிமிடம் நிமிடங்களுக்குள் பொம்மைகள் மேசையைச் சுற்றி அசையத் தொடங்கி பின்னர் நடனமாடத் தொடங்குகின்றன. அவர் ஒரு குறுகிய மந்திரக்கோலை அசைக்கிறார், ஒரு இசைக்குழு நடத்துனர் நேரத்தை வெல்ல தனது தடியை பயன்படுத்துவதைப் போலவே. வண்ணமயமான சிறிய உருவங்கள் அவரது மலர்ச்சியுடன் சரியான தாளத்தில் நடனமாடுகின்றன. அவர்கள் மேசையின் மேற்பரப்பு முழுவதும் நகர்கிறார்கள், ஆனால் விளிம்பில் விழுவதை மட்டும் கவனமாக தவிர்க்கிறார்கள். இந்த அற்புதமான காட்சியை நான் மதியம் நான்கு மணியளவில் முழு பகல் நேரத்தில் காண்கிறேன். ஏதோ.
தந்திரமாக இருக்கக்கூடுமோ என்று சந்தேகித்து நான் மேசையை நெருங்கி அதன் மேலேயும் முழுமையாக ஆராய்கிறேன். நூல் இழைகளை தேடி என் கைகளை உருவங்களுக்கு மேலேயும் கீழேயும் மேசைக்கு கீழேயும் நகர்த்தி பார்க்கிறேன். ஆனால் எனக்கு எந்த தடையும் வரவில்லை. அந்த மனிதன் வெறும் மந்திரவாதி அல்ல, ஏதோ ஒரு வகையான போலியானவனா அல்லது ஆன்மீகவாதியா? பின்னர் அவர் அடையாளங்கள் மற்றும் வார்த்தைகள் மூலம் மேசையின் வெவ்வேறு பகுதிகளை நான் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகிறார். நானும் அவ்வாறு செய்கிறேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பொம்மைகள் ஒன்றாக கூடி நான் சுட்டிக்காட்டும் திசையை நோக்கி அழகாக நடனமாடுகின்றன. கடைசியில் அவர் எனக்கு ஒரு ரூபாய் துண்டை காட்டி அத்தகைய நாணயத்தை என்னிடம் கேட்கிறார். நானும் என் சட்டை பையிலிருந்து ஒன்றை எடுத்து மேசை மீது வைக்கிறேன். கிட்டத்தட்ட உடனடியாக அந்த வெள்ளி நாணயம் மேற்பரப்பு முழுவதும் முகத்தை நோக்கி நடனமாடத் தொடங்குகிறது. அது மேசையின் தொலைதூர விளிம்பில் அடையும் வரை. அதன் பிறகு அது கீழே விழுந்து அவரது கால்களில் பக்கத்தில் உருண்டு போய் நிற்கிறது. திடீரென்று அந்த மனிதன் அதை எடுத்து வைத்துக்கொண்டு சில மரியாதைக்குரிய சலாம்களை செய்கிறார். நான் குறிப்பிடத்தக்க மந்திர செயலை காண்கிறேனா அல்லது உண்மையான யோகி மந்திரத்தின் ஒரு சாதனையை காண்கிறேனா? என் சந்தேகங்கள் என் முகத்தில் தெளிவாக தெரிகிறது. ஏனெனில் அந்த வித்தையை காட்டுபவர் தனது உதவியாளரை அழைக்கிறார். உதவியாளர் தனது எஜமானரின் சக்தியை இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டுமா என்று என்னிடம் கேட்கிறார். நான் ஆமாம் என்று உறுதிமொழி சொல்கிறேன். பிறகு அவர் என் மோதிரத்தை மேசையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். நானும் என் விரலில் இருந்து மோதிரத்தை எடுத்து அவருக்கு கீழ்ப்படிகிறேன். அடையாறு நதியில் நங்கூரக்காரரான பிரம்மா எனக்கு விடைபெறும் போது கொடுத்த பரிசு அதே மோதிரம்தான். அதன் தங்க நகங்களையும் பச்சை நிற கல்லையும் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் அந்த ஃபக்கீர் சில அடிகள் விலகி உருது மொழியில் கட்டளைகளுக்கு பின் கட்டளை சொல்கிறார். ஒவ்வொரு வார்த்தையிலும் மோதிரம் காற்றில் உயர்ந்து மீண்டும் விழுகிறது. அந்த மனிதன் தனது கட்டளைகளுடன் ஒத்திசைவாக தனது வலது கையால் பொருத்தமான சைகையை செய்கிறார். அவரது இடது கை இன்னும் துருத்தியை பிடித்திருக்கிறது. இப்போது அவர் இசைக்கருவியை வாசிக்கத் தொடங்குகிறார். என் வியப்புக்கு முன்னாடி மோதிரம் இசைக்கு இசைவாக மேஜையில் நடனமாடத் தொடங்குகிறது. அந்த மனிதன் அதை பக்கத்தில் நெருங்கவில்லை, அதை தொடக்கூட இல்லை. இதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. உயிரற்ற பொருளின் ஒரு பகுதியை இவ்வளவு மர்மமான முறையில் மாற்றி வாய்மொழி கட்டளைகளுக்கு பதிலளிக்கும் ஒரு பொருளாக மாற்றுவது எப்படி சாத்தியம்? நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.